வணக்கம், welcome to Future Vision NEET Academy. NEET 2024 மே 5ஆம் தேதி நடக்க இருக்கிற நீட் எக்ஸாமுக்கான கிராஷ் கோர்ஸ் வந்து ஃபியூச்சர் விஷன் நீட் அகாடமியில நடந்துட்டு இருக்கு. ஸோ அதாவது 25,000 ரூபாய் மதிப்புள்ள கிராஷ் கோர்ஸ் வந்து உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி இந்த கிராஷ் கோர்ஸ்ல வந்து நூற்றுக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து ஃப்ரீயா வந்து படிச்சுட்டு இருக்காங்க கிளாஸ் ரூம்ல. ஸோ அதனால இவங்களை வந்து பேட்ச் 1 ஆகவும் பேட்ச் 2க்கான அட்மிஷன்ஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்ச் 2 பார்த்தீங்க அப்படின்னா 8/4/2024 அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ வந்து இலவசம்னு சொல்றாங்களே, இதுல என்னென்ன இருக்குன்னு தெரியாது இல்லையா? ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ English medium students, Tamil medium students ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தனித்தனி வகுப்புகள் நடைபெற்றுட்டு இருக்கு. இதுல வந்து நீங்க நேரடியாகவும் நீங்க வந்து படிச்சுக்கலாம். அதாவது சேலம் பக்கத்துல இருக்க ஏரியாவில் இருக்கவங்க நேரடியா வந்து படிச்சுக்கலாம். கொஞ்சம் தூரமா இருக்கவங்களுக்கு வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே தனித்தனியான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் இருக்கிறதுனால நீங்க ஹாஸ்டல்ல தங்கியும் படிச்சுக்கலாம். இல்ல ஆன்லைன்ல இருந்து படிக்க விருப்பப்படுறவங்க ஆன்லைன் மூலியமாவே படிச்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இல்ல ஆன்லைன்ல படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுக்கு ஆப் மூலியமா வந்து என்ன லெசன் நீங்க படிக்கணுங்கிற டைம் டேபிள உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டைம் டேபிள்ல கொடுத்துருக்க லெசனை வந்து நீங்க வீடியோ மூலியமா நீங்க ஆப்ல வந்து பாத்துக்கலாம். இதுக்கான இன்ட்ரடக்ஷனை வந்து உங்களுக்கு ஜூம் கிளாஸ்ல கொடுத்துருவாங்க. நீங்க என்னைக்கு எந்த லெசன் படிக்கிறீங்களோ அந்த லெசனுக்கான தேர்வு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் வந்து அன்னைக்கு ஈவினிங்கே உங்களுக்கு நடந்துரும். அதையும் நீங்க ஆப்லயே போய் நீங்க எழுதிக்கலாம். டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அதுலயே ரைட் ஆன்சரும் வந்துரும். அதே மாதிரி உங்களுக்கான மார்க்கும் ஆப்லயே உங்களுக்கு கால்குலேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மார்க்கை நீங்க சென்ட் பண்ற பட்சத்துல உங்களுக்கு இண்டிவிஜுவலா நேரடி வகுப்புகளை ஃபாலோ பண்ற மாதிரி உங்களுக்கு வந்து அங்கேயும் இண்டிவிஜுவலா உங்களுக்கு வந்து அட்டண்டன்ஸ் எடுத்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ டெஸ்ட் இன்னைக்கு எழுதி முடிச்சு அடுத்த நாள் அந்த டெஸ்ட்ல வந்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதை கேட்கறதுக்கான நேரமும் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்தேகங்களை வந்து தீர்க்கறதுக்கான அந்த கொஷின் பேப்பருக்கான டிஸ்கஷனும் உங்களுக்கு ஜூம் மூலியமா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஆன்லைன்ல நடக்கிற வந்து ஒரு ப்ரொசீஜரா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நேரடி வகுப்புகள், நேரடி வகுப்புல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஆன்லைனோ நேரடியோ இதுல உங்களுக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மூணு சப்ஜெக்ட்டுமே சமமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி நீங்க வந்து நேரடியாக வந்து படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தா காலையில 9 to 10 வரைக்கும் உங்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்கும். 10 மணில இருந்து 1 மணி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு சப்ஜெக்ட் நடக்கும். 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் உங்களுக்கு லஞ்ச் பிரேக் இருக்கும். 2ல இருந்து 5 மணி வரைக்கும் செகண்ட் சப்ஜெக்ட் நடக்கும். ஸோ அதனால இலவசமாக கொடுத்தாலும் உங்களுக்கு ஃபுல் ஃபிளெஜ்டா உங்களுக்கு 9 மணில இருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்கான கிளாஸஸும் உங்களுக்கான டெஸ்ட்டும் வந்து நடக்கும். ஸோ அதையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மார்க் அடிப்படையில நீங்க எந்த அளவுக்கு நீங்க மார்க் வாங்குறீங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து ரெகுலரா வந்து மோட்டிவேஷன் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஸோ that நீங்கள் உங்களோட முயற்சியை வந்து கைவிடாமல் நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு அது வந்து பெரிய அளவில் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் படிக்கிறதுக்கு இன்னும் வேற என்ன இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸ். ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நேரில் வந்து நீங்கள் படித்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஆன்லைன் மூலியமா படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷில் உங்களுக்கு நீங்கள் எங்கனாலும் கிடைக்கும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் புக்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போஸ்டல் மூலியமாக அனுப்பி வைக்கிறோம். நேரடியாக வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸை நேர்லேயே வந்து கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ அப்போ வந்து இது உங்களுக்கு பெரிய அளவில் வந்து ஹெல்ப் பண்ணும். இது எதுக்குமே நீங்கள் எங்கேயுமே வந்து மெட்டீரியலுக்கு, டெஸ்ட்டுக்கு, கிளாஸுக்கு எதுக்குமே வந்து நீங்கள் எந்த விதமான அமௌண்ட்டுமே வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இது தேவைப்படலாம், இல்ல வேற யாருக்காச்சும் இது தேவைப்படுறதா இருக்கலாம். ஸோ பணம் கட்டி படிக்க முடியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால இந்த இலவச கோர்ஸை வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல, ரிலேட்டிவ்ஸ்ல, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் 11th standard படிக்கிறவங்களும் இதுல கலந்துக்கலாம். ஸோ அதனால 11th standard, 12th standard படிக்கிற மாணவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இது ஒரு சின்ன முயற்சியா இருக்கணும். ஆனா இதோட பலன் வந்து அவங்களுக்கு பெரிய அளவுல கொடுக்கும். அதனால இதோட தகவலை வந்து கண்டிப்பா நீங்க வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது உங்களுக்கும் இது வந்து ஒரு பெரிய உதவி செஞ்ச ஒரு இதை வந்து கொடுக்கும். அதனால இது வந்து மறந்துடாதீங்க. பேட்ச் 2 வந்து 8/4/2024 ஸ்டார்ட் ஆகுது. இது எப்படி நம்ம பதிவு பண்ணிக்கணும் அப்படின்னா, நேர்ல வந்து நீங்க படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க நீங்க அந்த அன்னைக்கு வந்து திங்கட்கிழமை காலையில நீங்க நேர்லயே கிளாஸ்க்கு வர மாதிரி வந்துடலாம். வந்துட்டு நீங்க இங்க அட்மிஷன் பண்ணிட்டு நீங்க வந்து கிளாஸ்க்கு போய் உங்க கிளாஸ் வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கலாம். ஆன்லைன்ல படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க நீங்க இங்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பர் இருக்கு இல்லையா, 9443922215 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா உங்களோட பேரு, நீங்க இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா, அதே மாதிரி நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நீங்க வந்து படிக்கணும்னு விருப்பப்படுறீங்க, ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு போட்டு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அடுத்தடுத்தான தகவல்களும் உங்களுக்கான ஆப் அக்சஸ் எல்லாத்தையுமே வந்து எங்க அட்மின் டீம்ல இருந்து உங்ககிட்ட எல்லாமே வாங்கிக்குவாங்க. ஸோ அதனால கண்டிப்பா இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருக்கும் இதை கண்டிப்பா சொல்லுங்க. இதனால நிறைய பேர் வந்து இலவசம் அப்படிங்கிறதுனால பயன் பெறுவாங்க. ஸோ அதனால மேலும் மேலும் நம்ம நிறைய டாக்டர்ஸை வந்து நம்ம உருவாக்கலாம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.